அதாவதுங்க, இப்போ வந்து இந்த ஒன்பது கேரட் தங்கத்தை பார்த்தீங்கன்னா பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒன்பது கேரட் தங்கத்துடைய நிறம் எப்படி இருக்கு தெரியுங்களா? பியூர் கோல்டாவே இருக்காதுங்க. அது என்ன கலர்னு சொல்ற கேளுங்க. இப்போ ஒன்பது கேரட் தங்கத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லைட் எல்லோ இல்ல பழைய எல்லோ மாதிரி தாங்க இருக்கும். பதினாலு கேரட் தங்கத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லெமன் கலர்ல தான் இருக்கும். பதினெட்டு கேரட் தங்கம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிச் எல்லோ கலர்ல தான் இருக்கும். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் டீப் எல்லோ கலர்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர்ல இருக்கிறதுனால இந்த ஒன்பது கேரட் தங்கத்தை பார்த்தீங்கன்னா கலர் கலரா தான் யூஸ் பண்ண போறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வெளுத்து தான் போக போகுது, அந்த மாதிரி தான் வரப்போகுதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு Gold Loan நிச்சயம், ஓகேங்களா? அதே போல பதினெட்டு கேரட் கோல்டுக்கு Gold Loan கிடையாது. ஏன்னா அது பரிசீலனை தான் பண்றாங்க, பரிசீலனை தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர பதினெட்டு கேரட் கோல்டுக்கு இன்னும் Gold Loan அப்ரூவ் பண்ணல, சரிங்களா? அப்படி பதினெட்டு கேரட்டுக்கே அந்த நிலைமை அப்படின்னா அப்போ ஒன்பது கேரட்டுக்கு என்னை பொறுத்தவரையிலும் ஒன்பது கேரட் தங்கம் வாங்குனீங்க அப்படின்னா அது ஜஸ்ட் ரெகுலர் யூஸ் ஆக யூஸுக்காக மட்டும்தான் இருக்குமே தவிர அதனால நம்மளுக்கு ஒரு பைசா லாபம் கிடையாது, சரிங்களா? இதுதான் நடக்க போகுது, இதுதான் உண்மை.